வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB தேர்வை ஒத்தி வைங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வலுவாக இருக்கிறது. அனைத்து தரப்பினரும் PGTRB தேர்வை ஒத்தி வைங்க, ஒத்தி வைங்க, ஒத்தி வைக்க வேண்டும், ஒத்தி வைக்க வேண்டும், ஒத்தி வைக்க வேண்டும் இப்படின்ட்டு கோரிக்கைகள் நாளுக்கு நாள் வலுவாக இருக்கிறது. இதனால் என்ன நடக்கும்னு தெரியல. கண்டிப்பாக ஆனுவல் பிளானரில் கொடுக்கப்பட்டது நடக்குமா அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஆனுவல் பிளானர் அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த 2025 பிளானருடைய அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய தேர்வு எப்போ நடத்துவோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ ஆனுவல் பிளானரில் நம்ம பார்க்குறப்ப எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்த நவம்பர் மாதத்தை மட்டும்தான். இந்த போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் இந்த தேர்வை வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் வைக்கணும் அப்படின்றது ஆனுவல் பிளானர்லேயே ஒரு விஷயத்தை கொடுத்துட்டாங்க. எதுக்கு இவ்வளவு வேகமாக செயல்பட்டு கொடுக்கிறது TRB? என்னதான் காரணம்? இவ்வளவு வேகமாக எதுக்கு ஆஸ்பிரன்ஸு படிக்கிற ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஏன் இவ்வளவு நேரம் தாமதம் ஏற்பட்டுறாங்க? உடனடியாக வைத்தாலும் என்ன, இல்லை ஒரு மாதம் தள்ளி தான் வச்சாலும் என்ன, இதால் என்னதான் ஆக போகுது அப்படின்றது டிஆர்பிக்கே தெரியல. ஆனால் இவ்வளவு வேகமாக செயல்படுவது இதுவே முதல் தடவை அப்படின்றத நம்ம நிச்சயமாக சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் முதல் தடவை. டிஆர்பியோடைய ஸ்பீடு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். முதல் தடவை இவ்வளோ வேகமாக செயல்படுது அப்படின்னா TRB இதுதான். ஏன்னா ஒரு வருஷம் ஆகி கூட தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நடத்தாமல் இருக்காங்க. 2 வருஷம் ஆகி கூட தேர்வை, 1.5 வருஷம் ஆகி கூட நடத்தாமல் இருக்காங்க. ஆனால் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை இவ்வளோ வேகமாக சிலபஸையும் மாற்றிட்டீங்க, எல்லாத்தையும் மாற்றிட்டீங்க, எதுக்காக ஆசிரியர்களுக்கு டைம் கொடுக்கல படிக்கிறதுக்கு கூட? ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஆசிரியர்கள் படிக்கிறவங்க மனநிலை வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. கொஞ்சம் அவகாசம் கொடுத்தால்தான் என்ன? ஸோ இது எல்லாரும் தலைவர்கள்லேருந்து எல்லாருமே கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர்லேருந்து ஒரு 10,000 பேர் வரைக்கும் சிஎம் செல்லுக்கு மனுக்களை கொடுத்துட்டு வராங்க. அது மட்டுமே இல்லை, அங்கங்கே கலெக்டர் அலுவலகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு மனுக்கள் எல்லாமே போயிட்டு தாங்க இருக்குது. இதெல்லாம் முடிவுக்கு வருமானது நமக்கு தெரியல. என்னைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு சுமூகமான முடிவை கொண்டு வருவார் அப்படின்றத நிச்சயமாக நம்பலாம். ஏன்னா ஆசிரியர்களுக்கு நல்லதை நடக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப பாடுபடுற அவர் தான். ஸோ கண்டிப்பாக போதுமான அளவு கால அவகாசம் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மதிப்பிற்குரிய ஆட்சித்தலைவர் அவர்களை கடந்த 18/8/2025 அன்று பாடத்திட்டம் அதிகரிப்பு புதிய நடைமுறைகள் காரணமாக போதுமான கால அவகாசம் இல்லாமல் முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் நலன் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். ஆகவே தேர்வர்களின் நலன் கருதி போதுமான கால அவகாசம் வழங்கி தேர்வை ஆனுவல் பிளானரில் இருக்கிற மாதிரி. ஸோ இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எதுக்காக ஆனுவல் பிளானர்னு நீங்கள் ஒன்று விடணும்? ஆனுவல் பிளானரே தேவையே இல்லையே. ஸோ இந்த ஆனுவல் பிளானர்னு ஒன்று கொடுக்கறது எதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க? இப்படி ஒரு ஆனுவல் பிளானர் நீங்கள் கொடுக்காமலே மொத்தமாக நீங்களே ஒரு தேதிகளை வெளியிட்டு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுக்கலாமே. ஆனுவல் பிளானர் தேவையே இல்லையே. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த PGTRB தேர்வு தேதி அக்டோபர் 12 அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அக்டோபர் 12க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம 8ஆம் தேதியில் இருக்கோம். இன்னும் ஒரு 4 தினங்களில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடக்குமா இல்லை போஸ்ட்போன் நடக்குமான்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஹால் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு இன்னும் டவுன்லோட் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. தயவு செய்து ஹெல்ப்லைனுக்கு கூப்பிடுங்க. ஹெல்ப்லைன் இதை சார்ட் அவுட் பண்ணி தராங்க. அதனால் ஹால் டிக்கெட் எடுக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹெல்ப்லைனுக்கு கூப்பிட்டு ஹால் டிக்கெட் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, மெயிலில் வச்சுக்கோங்க. இப்படி எல்லாமே உங்களுடைய இதை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஹால் டிக்கெட் வரலன்னா தயவுசெய்து மெயில் ஹெல்ப்லைனுக்கு கூப்பிட்டு மெயில் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நண்பர்களே, PGTRB vacancies வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறாங்க. இதற்குண்டான அப்டேட்டை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை பற்றி அப்டேட்டை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.